Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், எந்தெந்த அதிகாரி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சில அதிகாரிகள் என்னென்னலாம் செய்துட்டு இருக்கிறாங்க, எப்படிலாம் லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்கின அதிகாரிகள் எப்படி மாட்டுறாங்க, மாட்டினா அந்த அதிகாரிகளை எப்படி வந்து நம்ம வந்து செய்திப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத எடுத்து உங்க முன்னாடி வைக்கிறோம். இது தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அது அதிகாரிகள் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம்னா இல்லை. இப்போ அதிகாரிகள்கிட்ட லஞ்சம் கொடுத்து ஏதோ ஒரு வகையில் வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து முறையற்ற முறையில் இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம வந்து எடுத்து காட்டுறோம். அதே போல் சாலைகள் சரியில்லையா அதையும் நம்ம வந்து எடுத்து காட்டுவோம். அந்த பக்கத்தில் உங்களுக்கு எதுனா பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு கடைன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க, அந்த கடையில் வந்து அளவு சரியாக இல்லை, அதாவது எடை வந்து சரியாக போடல அப்படின்னா அதை சொன்னீங்கன்னா அதையும் வந்து நம்ம வந்து எடுத்து காட்டுவோம். ஆனால் எல்லாத்தையுமே வந்து ஆதாரம் வந்து கண்டிப்பாக வேணும். இப்போ நீங்கள் எதுவுமே வந்து சொல்லாமல் அதை வந்து நானே வந்து எடுத்து போட்டுக்கலாம் இருக்க முடியாது. சிலது நம்மளும் எடுத்து போடுவோம், நம்ம ஆய்வு பண்ணுவோம். ஆனால் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுத்தவங்க தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது. நீங்கள் என்கிட்ட சொல்கிறதோட நம்மளோட கடமை முடிஞ்சிச்சு அப்படின்னு போயிடக்கூடாது. எதுக்கு இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், இப்போ நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா அதாக இருக்கலாம், எந்த கட்சி அரசியல் வந்து ஆட்சி அமைச்சாலும் சரி, ஆனால் அந்த அரசியல்வாதிகள் அவங்க எவ்வளோ தூய்மையாக இருந்துட்டாலும் அந்த அரசு வந்து எவ்வளோ நிதிகள் ஒதுக்கி திட்டங்கள்லாம் போட்டு மக்களுக்கு வந்து பல சட்டங்கள் மூலியமாக வந்து திட்டங்கள் வந்து ஒதுக்கி அதை வந்து மக்கள் போய் எப்படியா பயன்பெறட்டும் அப்படின்னு சொல்லி அது வந்து என்னதான் செய்தாலும் அதிகாரிகள் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அரசு போகிற திட்டங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேராது. இதை பல பேர் பார்த்துட்டு இருக்கவங்களே உணர்ந்துருப்பீங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது சில அதிகாரிகள், நம்ம வந்து எல்லா அதிகாரிகளையும் சொல்ல முடியாது, சில அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வந்து பணம். பணம் கொடுத்தீங்கன்னா உடனே செஞ்சிருவாங்களா அப்படின்னு பார்த்தா அப்பயும் செய்ய மாட்டாங்க. அதுக்கு இன்னொரு ஆள் வேணும். இதுக்கு ஒரு புரோக்கர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த புரோக்கர் வந்து அந்த துறையில தான் இருக்கிறாங்களான்னா அப்பெல்லாம் இல்லை, அவன் வெளியிலையும் இருப்பான். இப்போ வந்து நம்ம வந்து நடைமுறையில் பல பேர் வந்து நம்ம பார்த்துருப்போம், பல செய்தியை வந்து செவி வழியாக நம்ம வந்து கேட்டிருப்போம், சிலது வந்து நம்ம படிச்சிருப்போம். இதில் பல பேர் வந்து பார்த்தவங்க இருப்பீங்க, கேட்டவங்க இருப்பீங்க, படித்தவங்க இருப்பீங்க. இப்போ அது போலலாம் இருக்கும்போது தஞ்சாவூருக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லி அதோட ஃபண்டு வந்து மத்திய அரசு ஒதுக்குது. எவ்வளோ ஒதுக்குனுச்சு? 1003 கோடி ரூபான்னு நினைக்கிறேன். 1003 கோடி ரூபாய் ஒதுக்குனதுல தஞ்சாவூர் திட்டங்கள்லாம் தீட்டி என்னென்னமோ செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றாங்க. நல்லா பாருங்க, சாலை எந்த பகுதியிலையுமே வந்து ஒரு அருமையான சாலையெல்லாம் இருக்காது. அது என்ன காரணம்னா இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாலை சரியில்லை. என்னடா சாலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வந்து நம்ம வந்து செய்தி எடுத்து நம்ம போடுறோம். அப்போ அது எந்த அதிகாரிகள்கிட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான் ஒரு அதிகாரியை வந்து தொடர்ந்து அடிச்சுட்டு இருந்திருப்பேன். ஏன்னா நான் எந்த இடத்துல போய் நம்ம வந்து என்ன போய் நம்ம பார்த்தோம்னாலும் அந்த இடத்த வந்து நம்ம தேடுவோம்ல. இப்போ என்ன இங்கே ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை பார்த்து அப்படியே நூல் பிடிச்சாப்புல அப்படியே வந்தோம்னா கடைசி எங்கே போய் முடியும்னா அந்த அதிகாரிகிட்ட தான் போய் முடியும். அப்போ என்னடா நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து சரியில்லாத வேலைகள் நிறையா வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கு நம்ம வந்து RTIயில் வந்து நம்ம வந்து கேட்டிருக்கிறோம். அது வந்ததுக்கப்புறம் வந்து அதையும் வந்து வேறு நம்ம போட தயாராகவும் இருக்கிறோம். இப்போ பல கட்டிடங்கள் கட்டி தஞ்சாவூரில் அது அப்படியே சும்மாவே நிற்கிது. அதே போல் மாநகராட்சியில் வந்து பல கட்டிடங்கள் கட்டியிருக்காங்களே தவிர அந்த கட்டிடங்கள் வந்து தரமானதாக இருக்கா அப்படின்னு பார்த்தா போட்ட ரோடும் சரியில்லை, கட்டின கட்டடங்களும் சரியில்லை. ஆனால் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து செலவு ஆயிட்டு. அப்போ இது யாரோட பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பணம், என்னோட பணம், உங்களோட பணம், பார்த்துட்டு இருக்கவங்களோட பணம், அனைத்து கட்சி பிரமுகர்களும் அதில் வந்து அவங்களோட வரி பணமாக அதில் இருக்குது. சும்மா வந்து ஏதோ அரசு வந்து மத்திய அரசு கொடுத்துச்சு, மாநில அரசு வந்து எடுத்துக்கிச்சு அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு ரூபா வந்து ஒதுக்குனாலும் அந்த ஒரு ரூபாய்க்கு வந்து என்னோட வரி பணமும் இருக்குது அதில். அப்போ கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில வந்து நானும் இருக்கணும், நீங்களும் இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து யாரோட பணமும் போதுப்பா, அப்பா இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு என்னப்பா செய்யறது அப்படின்னா உங்களோட குரலை நான் கேட்க நான் இருக்கிறேன். அதனால் நீங்கள் தைரியமாக எதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், அவன் தெரியப்படுத்திடுவோம். இப்போ அது போல் வந்து என்னடா நடந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா பல இடங்கள்ல வந்து ரோடு வந்து சரியில்லாமல் இருக்குது. அந்த என்ன ரோடு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நிறைய போயிருக்கு போல். இப்போ வந்து ஒரு அதிகாரி வந்து இங்கே பெருசாக தொடர்ந்து நம்ம வந்து அடிச்சோம்னா அது எந்த அதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இளநிலை பொறியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் தஞ்சாவூரில், கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் போட்ட ரோடை நம்ம வந்து சாட்சியோடய சொல்லலாம். ஏன்னா எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது தான், செய்தி வந்து எல்லாருமே பார்த்தது தான். ராஜராஜ நகர்னு ஒரு பகுதி தஞ்சாவூரில், அதில் வந்து ரோடு ஒன்று போட்டிருக்கிறாங்க. போட்டால் அந்த மக்கள் வந்து அவங்க நோண்டி எடுத்து காட்டிகிட்டு இருக்காங்க, போராட்டம் நடக்குது. உடனே நமக்கெல்லாம் வந்து செய்தி வந்ததுக்கப்புறம் என்னடா எதிரான்னு எல்லாத்தையும் எடுத்து விசாரிச்சா அந்த ரோடு வந்து மத்தியஸ்தம் பேச போகிறாரு. யார்? இங்கே ஏற்கனவே இருந்தார்ல இளநிலை பொறியாளர் கார்த்தி, அவர் வந்து மத்தியஸ்தம் பேச போகிறாரு. போய் அங்கே போய் பேசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து அதுக்கு வந்து நான் இதெல்லாம் செஞ்சிடறேன் அதெல்லாம் செஞ்சிடறேன், நான் உங்களுக்கு வேறு ரோடு போட்டு தரேன்னா ரோடு போட்டு தந்தீங்க, யார் வீட்டு பணத்தில் போட்டு தந்தீங்க? இல்லை இந்த ரோடை நாங்கள் சரியாக போடலங்கிறதுனால உங்களோட சம்பளத்தில் போட்டு கொடுத்தாருன்னு நினச்சிங்களா? அதெல்லாம் கிடையாது, அவரோட சம்பளத்தெல்லாம் போடல. திருப்பி வந்து நம்மளோட பணம் தான், நான் சொன்னேன்ல, அது போல் நமக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தெல்லாம் திருப்பி எடுத்து போடுறது. இது போல் பல இடங்கள் நடந்துச்சு. நான் சில இதை வந்து அண்ணன் நமக்கு வேண்டப்பட்ட அண்ணன்கள் நிறைய இருக்கிறாங்கிறதுனால அவங்கள்ட்ட கூப்பிட்டு நம்ம வந்து பேசிடுறது. அதனால் வந்து அவங்க பேரெல்லாம் வந்து நம்ம சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அந்த இடங்கள் மேற்கொண்டு அப்போல்லாம் நடந்துச்சு. சரி இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இவர் வந்து எந்தெந்த வேலையெல்லாம் வந்து தொட்டாரோ அதை இந்த என்ன சொல்றது, இந்த மழை நீர் வடிகாலுக்குன்னு கட்டினாங்க பாருங்க, அதெல்லாம் தலை தான் வச்சிருந்துருக்கிறாரு. அந்த வேலையில போய் பார்த்தோம்னா அவர் பார்த்த இடத்துலலாம் முக்கால்வாசி வேலை வந்து சரியாவே இல்லைங்க. அதெல்லாம் வந்து முதல்ல வந்து ஆய்வு நம்ம செய்யணும். வந்து அனுப்பி இவர் பார்த்த வேலைகள் முழுவதுமே வந்து ஆய்வு செய்யணும். இப்போ சில பேர் வந்து அதிகாரிகள் வந்து ஓய்வு எடுத்து போயிடுறாங்க, அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆயிடுறாங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க வருமானத்துக்கு மேலே வந்து சொத்து சேர்த்துருக்காங்கன்னு வருது பாருங்க. அது போல் வந்து யாரை வந்து பார்க்கணும், இவரை வந்து பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க.
இப்போ அது போல் இதெல்லாம் நிறையா வந்து நம்ம செய்திகள்லாம் தொடர்ந்து தொடர்ந்து போட்டு நம்ம வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லணும்னா RN Ravi வரைக்கும் வந்து நம்ம மனு அனுப்பணும். அப்போ RTIயில் வந்து முதலமைச்சருக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் வந்து அமைச்சர்களுக்கு அனுப்பணும், இந்த துறை அமைச்சர்களுக்கு, மாநகராட்சியை நம்ம வந்து சில மனுக்கள் நம்ம வந்து போட்டோம். இவர் வந்து எப்படி எந்த குவாலிஃபிகேஷனில் எப்படி நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். அப்போ இது போல் வந்து அவரை பற்றி நம்ம வந்து கேட்டிருந்ததில்ல. அதுக்கப்புறம் திருப்பி அந்த விசாரணை நடந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ வந்து அவர் வீட்டுக்கு ஒரு ரைடு ஒன்று வருது. ரைடு வந்த கையோட பார்த்தீங்கன்னா ரைடு வந்து அவர் வீட்டுக்கு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அந்த சமயத்தில் வந்து ஒரு ஆய்வு ஒன்று வருது. அந்த ஆய்வு வந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி அதுலேருந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிடுறாரு. டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து இங்கே சிதம்பரத்துக்கிட்ட போயிடுறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, இங்கே இந்த அதிகாரி எந்த அளவு வேலை செய்தாரோ இதே வேலையை தானே அங்கேயும் போய் செய்வாங்க. அங்கே போனதுக்கப்புறம் மட்டும் அப்படியே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி போட்டுருவாரா கட்டி? அப்போல்லாம் இருக்காதுல்ல. அங்கேயும் நோண்டுறது எல்லாத்தையும் தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒரு அதிகாரிகள் இருக்கிறாங்கன்னா அந்த அதிகாரிகள் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டால் பல அதிகாரிகள் இருக்கிறாங்க. நான்லாம் இன்னைக்கு இந்த அளவு வந்து துணிச்சலாக நின்று பேசிட்டு இருக்கேன்னா என்னோட ஆசிரியர் இருக்கிறார்ல, டிடி ஜெயச்சந்திரன் பேர், அவர் வந்து காரணம். எதுக்கும் பயப்படாதான் பாரு. அடுத்து எங்கள் அண்ணன் அதே போல், உயிர் தானடா, உதிர மயிருனாச்சும் வந்து மரியாதை கூட, உயிருக்கு மரியாதை கொடுக்காது அப்படிம்பாங்க. இப்போ இவருக்கு வந்து இந்த அளவு செஞ்சிருக்கிறாருன்னா அந்த இளநிலை பொறியாளர் கார்த்தியை வந்து பாதுகாத்துக்கிறதெல்லாம் யாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை யாருக்குமே தெரிஞ்சிருக்காதா? எனக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்குமா? பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை ஏன் வந்து எடுத்து பேசலைன்னா அவங்களோட சில சுயநலங்கள் சில இடத்துல வந்து சில இதெல்லாம் வந்து இவர் வந்து கவனிச்சுக்கிறாரு. இப்போ அதனால தான் என்ன செய்கிறாங்களா, அவர் வந்து அங்கே இருக்க வேணாம் இங்கே வரட்டும் அப்படின்னு சொல்லி சில எச்சைகள் இருக்குல்ல, ஏதாவது அவர் வந்து ஏதாவது போடுவார் நம்ம வந்து நக்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த எச்சைகள் வந்து திருப்பி அவர் வரணுங்கிறதுல வந்து எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்குதான். ஆனால் நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பணமெல்லாம் எடுத்து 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 என்ன செஞ்சுருக்கிறாங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம ஒரு ஆய்வு பண்ணி ஒரு இதை வந்து நம்ம வந்து செய்தாதான் தெரியும் போல. இதெல்லாம் இப்போ ஏற்கனவே வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய செய்திகள்ல அவரை பற்றி நம்ம போட்டிருந்தோம். தொடர்ந்து வந்து நம்ம புத்தகங்கள்ல ஒரு மாசமா 2 மாசமா அவர் வந்து இருந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அவர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும் மிச்சம் எல்லாமே நடந்துச்சு. சரிங்க, இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார்ல, இப்போ எதுக்கு ஏஇ கார்த்தியை பற்றி நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து எதுக்கு பேசுகிறோம்னா, இப்போ இன்னைக்கு எனக்கு வந்து தொடர்ந்து வந்து ஒரு வாரமாக வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு மனு வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அலமேல் நகர்னு 32வது வார்டு, அந்த இடத்துல வந்து சாக்கடை வந்து வெளியில போயிட்டு இருக்குங்க அப்படின்னு. என்னங்க இதை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க, யாரு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நீங்க பேச தயாரான்னு கேட்குறேன். பேசுறேன்றாங்க மக்கள்லாம். சரி, எல்லாத்தையும் தயார் பண்ணுங்க, அது எந்த இடத்துல நடக்குது என்னன்னு கேட்கும்போது நம்ம தஞ்சாவூர்ல இருந்து மாரியம்மன் போகிற பகுதி அது குருதயாள் சர்மான்னு இருக்கும்ல, அது பக்கத்தில் அலமேல் நகர்னு இருக்கு. அந்த இடத்துல வந்து சாக்கடை தண்ணி வந்து மேலே ரோட்லேயே போயிட்டு இருக்குதான்.
அதை வந்து மோட்டரை வச்சு அடிச்சுட்டு இருக்கிறாங்க, எடுத்து எடுத்து இறைக்கிறாங்க, என்னங்க இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம இது எவ்வளோ நாள் நடந்துச்சு, இது யாரா ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது முழுமையடையாமல் வந்து அது ஒரு திட்டமிடலே சரியில்லாமல் ஏதோ ஒன்று இந்த விளையாட்டுக்குள்ளே வந்து கட்டும்ல, அது போல் ஒன்று கட்டிடுறது. ஒரு சாக்கடை கட்டுறோம்னா அந்த சாக்கடை கட்டி அது வந்து அந்த தண்ணி வந்து எங்கே போய் சேரணும், அதெல்லாம் வந்து எந்த திட்டமும் இல்லை. ஒரு ரோடு தானே பார்க்குறோம், நாலு பேர் வந்து நம்மளை வந்து யார் அந்த வேலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்பானே, அந்த எண்ணம்லாம் இல்லாமல் வந்து கட்டி விட்டு போயிட்டார் போல. நாங்கள் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க, இங்கே லேடிஸ்லாம் இருக்கிறாங்கங்க, இங்கே வீட்டுக்குள்ளே போக முடியலங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்மள்ட்ட வந்து சொல்கிறாங்க. அதை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து என்னடா அது சொல்லுவாங்கல்ல, தனக்கு பின்னாலும் நான் இறந்த பிறகும் கூட அந்த பேர் சொல்கிற மாதிரி வேலை பார்ப்பேன்டா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் இன்னைக்கு வந்து இவர் இருக்கும்போதே நிறைய இடத்துல வந்து வேலையை பார்த்து விட்டாரு. போட்ட ரோடு பேத்துக்கிட்டு வந்துச்சு, இப்போ சாக்கடை தண்ணி வெளியில வந்துகிட்டு இருக்குது. பல இடங்கள் இன்னமும் இறங்கி அடிப்போம். பல இடங்கள் இவர் பார்த்த வேலையில முழுவதும் அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்கு. ஏன்னா வந்து நான் பல இடங்கள் எடுத்து பார்த்ததுலேயே இவரோட வேலை தான் அப்படி இருக்கு. அப்போ இவரும் ஒரு காரணமா இருக்கிறார்ல அதுல. இந்த வேலை யாரா எடுத்து பார்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இளநிலை பொறியாளர் கார்த்தி தான் எடுத்துருக்கிறாருல. அவர் இப்போ வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாலும் கூட அவர் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய சூழலில் இருக்கிறோம் பாருங்க. இது போல இன்னும் எத்தனை வேலைகள் பார்த்துருக்கிறாருன்னு தெரியல. இதை வந்து நான் எல்லாமே இதை வந்து பேசணும்னா எப்படி எப்படிலாம் ஃபேஸ் பண்ணணும்னு தெரியும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண தயாராக இருந்தால் பேசுகிறேன். ஏன்னா இப்படினாச்சும் வந்து வெளியில் வரணும்ல, என்ன செய்திருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் என்ன செய்திருக்கிறாங்க, அதெல்லாம் வெளியில் தெரியணும்ல. நான் வந்து இந்த வீடியோ வச்சுருக்கிறேன், அங்கே வந்து சாக்கடை தண்ணி வெளியில் வர்றது விஷுவல் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் யார் ஒர்க்குங்கிறத உங்கள் ஒர்க்கு தாங்கிறத ஊருக்கே தெரியும். இல்லை எடுத்து உங்கள் அதிகாரிகள்கிட்ட கேட்டால் தன்னால் தெரிஞ்சு போயிடும். இப்போ யாருப்பா அந்த வேலை பார்த்ததுன்னா இந்த இது எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டதுன்னா வெளியில் வந்துட்டு போகட்டுமே. அதை விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே அமைதியெல்லாம் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. இப்போ அந்த ராஜராஜன் நகர், ராஜராஜன் சோழன் நகரா அந்த சாலையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து திருப்பி போட்டீங்க, அது யார் வீட்டு பணத்துலன்னு தெரியணும்ல. இப்போ ஏதாவது இதுக்கு ஒரு தீர்வு வரணும்ல. இப்போ வந்து பல அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள்லாம் அந்த வேலை சம்பளம் வாங்குறதுக்கு உண்மையாக அந்த வேலை செய்யுங்க. அதில் வந்து நிறைய அதிகாரிகள் நல்ல அதிகாரிகளும் இருக்கீங்க, என்னோட நட்பு வட்டத்திலே இருக்கீங்க. இப்போ இது போல் அதிகாரிகள் இது போல் செஞ்சுட்டாங்கன்னு நவுந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகி போயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நல்ல அதிகாரி அந்த இடத்துக்கு வராங்கல்ல, அவங்களுக்கு கஷ்டமாகி போயிடுது. இன்னைக்கு என்கிட்ட பேசுகிற மக்களை தான் சொன்னாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, மாநகராட்சியில் வந்து எப்போ பார்த்தாலும் மோட்டரை போட்டு இறக்கிறாங்கங்கிறாங்க. நான் உடனே திருப்பி அதோட அதிகாரி யாருன்னு பார்த்துட்டு இப்போ வந்து ஒரே ஒரு ஆளை வந்து மாநகராட்சியில் இங்கே போட்டு வச்சுட்டு அவர் ஒரே ஒரு ஆளை தான் வச்சிருக்கிறாங்க, எல்லா இடத்துக்கும் அவரை தான் வந்து கேட்குறாங்களாம். அதனால் வந்து அவர்கிட்ட அடித்து பேசினேன். பேசி என்னங்க இப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் வந்து உடனே செஞ்சிடுறேங்க அப்படின்னா, இதெல்லாம் உடனே செய்கிற காரியமா அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இல்லை நான் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நான் செஞ்சிடுறேன், இதுக்கு வந்து வேற ஒரு அதை டெம்பரரி இல்லாமல் பர்மனெண்ட்டாகவே நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இவர் எப்படி செய்கிறாருன்னு பார்ப்போம். ரமேஷ், ஏய் ரமேஷ்ன்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வந்து கார்த்தி எப்படி நம்ம பேசுகிறோமோ அதே போல் வந்து ஏய் ரமேஷையும் பற்றி பேசிட்டு போக போகிறோம். நமக்கு வந்து செய்தி வைக்கிறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது, நமக்கு இதுதான் வேலையே.
அப்போ எங்கே இருந்தாலும் இங்கே இருந்த வேலையை பார்க்காம இந்த இளநிலை பொறியாளர் கார்த்தி அந்த ஊரில் நினச்சா நல்ல வேலையாக செய்துக்கிட்டு உண்மையாக வந்து மக்களுக்காக சில பணியாற்றணும். ஏன்னா சில பெரிய கோயிலெலாம் பாருங்கள், சில சிலைகள் செய்ததெல்லாம் பாருங்கள், இன்னி வரைக்கும் வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள், கட்டுமானம்னா இப்படி இருக்கணும்ப்பா அப்படின்னு. ஆனால் நீங்கள் கட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்பரப்பான்னு போயிடுது. இது போல் உள்ள அதிகாரிகள்லாம் வந்து தன்னைத்தானே மாற்றிக்குங்க. ஒதுக்குனதை எந்த அளவு வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த அளவு சேருங்க. அதாவது அங்கே போட்ட நிதிகளை அந்த இந்த பட்ஜெட் போட்டிருப்பாங்க, அதை சொல்கிறேன். சரி, இது போல் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கும் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உறுதியாக வந்து நமக்கு அனுப்புங்க, நம்ம வந்து எடுத்து செய்வோம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து செய்வோம். எல்லா ஊர்லேயும் வந்து நமக்கான ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.